சாப்பிடல.
மாமா, என் அண்ணனை கொண்டு வந்து, அண்ணனை கொண்டு வந்து தேர் செய்த அபரம் செய்தான். என் கை பானத்தால மாலை வீசை வைத்தார் சுவாமி.
என் கை பாரு.
யாருன்ற
மாமா, அங்க இருப்பது கண்ணன் கிடையாது.
யாருன்ற போட்டுறேன்.
யாரு? எங்க அண்ணதான்.
கர்ணன் தான் கொண்டான் கொண்டான்.
உனக்கு தலை சத்தியமே கண்ணா கண்ணதான்.
ஏய் பைத்தியக்காரா, அப்பேற்பட்ட ஏக சக்தி இருறா.
ஏய் பாரு மாமா, மாமா, நாட்டில வஞ்சனை, காட்டில வஞ்சனை, செய்யக்கூடிய சண்டையில வஞ்சனை. நாட்டில வஞ்சனை பண்ணான் துரியோதனன், காட்டில வஞ்சனை பண்ணான், செய்யக்கூடிய சண்டையில சபைகளில் வஞ்சனை பண்ணிருக்கிறான். அவன் என்ன செய்திருக்கிறான்? அந்த கர்ணனை கொண்டு போய் எங்கே காணாமல் வைத்துட்டான். என் அண்ணன் தர்மத்தை கொண்டு வந்து என் கையாவே மாறட்டும் அவங்க சொல்லிட்டு அந்த ராத்திரி அமரம் செய்து விட்டான்.
ஏய்
இங்க இருப்பது எங்க அண்ணன் தான். அண்ணா பேசுங்க அண்ணா, அண்ணா பேசுங்க அண்ணா, அண்ணா.
தூசி விழுந்து போச்சு.
இங்க பார்க்கட்டுமா? ஐயோ அண்ணா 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 அண்ணா, பேசுங்க அண்ணா.
போய், ஏய் போய் அவன் கை தூக்கிட்ட.
டேய், கர்ணன் தான் கொன்னான், கொன்னன் தான் கர்ணன்.
உனக்கு தலை சத்தியமே கண்ணதான் மாமா, கண்ணதான்.
ஏன் ஏன் என் தலை சத்தியமா கொன்னன் தான் கர்ணன், கர்ணன் தான் கொன்னன். இல்லை டேய், துரியோதனே அவர் அண்ணான்னு கூப்பிடுறான், நீ அண்ணான்னு கூப்பிட்டா என்ன?
நான் பாட போட மாட்டேன். அதனால நான் பாட போட முடியாது மாமா.
ஏன் உனக்கு என்ன சந்தேகம்?
சத்தியமா கண்ணா கண்ணதான். சந்தேகம்னா எங்க அண்ணனை பார்க்க வரைக்கும் இவன் கண்ணன் தெரியாது.
சரி டேய், புடுறா இல்லை,
எங்க அண்ணன் மூஞ்சி எப்படி இருக்குதோ அதே போல இவன் முகம் தெரிகிறது.
புடுறா இல்லை, பாடி பாடி கொடுக்குற போய் ஒன்றா பாரு.
பாடம் போட மாட்டேன். ஆகட்டும், போய் மாட்டேன். எங்க அண்ணனை பார்த்து போயிட்டு ஆகட்டும்.
ஏய் ஏய்,
அவன் பேசினான்.
இது ஒன்று போதும் எனக்கு. என்னுடன் பிறந்த தம்பி அண்ணா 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 என்று 1000 முறை கண் கலங்கி என்னை அழைத்து விட்டான். இனிமே அண்ணனுடைய பாசம் நான் தடுக்கிறது. வந்தாலும் சண்டைக்கு வர மாட்டான். சண்டைக்கு அவன் கோபம் வர்ற மாதிரி நம்ம ஏதாவது பேசினாதான் சண்டைக்கு வருவான். கரெக்டு பார்க்கலாம்.
போடா உட்கார, போடா அதுலயே உட்கார. போடுறா, பேர் போடா அண்ணா.
அர்ஜுனா அர்ஜுனா கண்ணே வாடா, அமர்களோ நீயும் சென்றாய், ஒண்டியா நீயும் வந்த உலகளந்த மாயவன் எங்கே?
அண்ணா அண்ணா, என்ன மன்னிக்கணும் அண்ணா.
குருகுல வம்சம் நீ குருகுலத்துக்கு போனாயா?
ஆமா,
அவன் வேலைக்கு போய்
சபைகளை போயிருந்தேன்.
கர்ணனுடைய சிரமம் எங்கே?
யாரு?
குருச்சேரத்துக்கு போனையே கர்ணனுடைய சிரம் கொண்டு வந்தாயா?
தெரியாது அண்ணா.
ஒண்டியா வந்திருக்கிற உலகளந்த மாயவன் எங்கே?
அங்க இருக்கா?
அப்படியா?
ஆமா, நான் ஒண்டியா தான் வந்திருக்கேன்.
கர்ணனுடைய சிரத்தை கொடு கொடு.
இல்லண்ணா, என்ன மன்னிக்கணும்.
இல்லையா?
ஆமா, கர்ணன் சிறு கிடையாது. அங்கிருந்து ஏன் திரும்பி வந்தேன்றால், அங்க சண்டை செய்கிற போது அந்த கர்ணன் மேல் பானத்தை போடலாம் என்று பானத்தை எடுக்கிற போது உங்கள் முகம் எப்படி தெரிகிறதோ அதை போல அந்த கர்ணன் முகமாகப்பட்டது என் கண்ணுக்கு தோற்றம் அடைந்து விட்டது. அங்கிருந்து பார்த்தேன், துரியோதனன் சரி செய்தான். அண்ணனை கொண்டு வந்து என் கையினாலவே மாலை செய்ய வைத்திருக்கிறான். பானம் போடக்கூடாது என்று நான் பொறுமதை காட்டி அங்கிருந்து திரும்பி வந்திருக்கேன் அண்ணா.
நீ ஒரு ஆண்மகனா? முகத்தில் இருப்பது மீசையா? கையில் இருப்பது காண்டிமா, இது வில்லா சொத்த புல்லா, என் முகத்திலே முழிக்காத. ஓடு.
போடா.
போடா.
என்னுடைய காண்டவனத்தை பற்றி அந்த காண்டவனத்தை எரிக்கிற போது அக்னி ஆயிரம் கொடுத்திருக்கிற அந்த காண்டவத்துக்கு அண்ணன் இருந்தால் அண்ணை, தம்பி இருந்தால் அண்ணை, இது உடனடி இழிவாக பேசினார். அனுமதி மூலமாக சொல்லியிருக்கிறார். எங்க அண்ணன் என்னை காவல் பேசிட்டான், எங்க அண்ணன் நான் மடிக்காம விட மாட்டேன். இந்த கனகத்தை பல்காடி தாவே
ஏய் டேய் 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 டிக்கிளுங்க உக்கால வழி ஒரு பொறும் பதறாதே அர்ஜுனரே, பொறு பொறும் பதறாதே.
ஒரு ஒரு பதறாதே அர்ஜுனா, ஒரு ஒரு பதறாதே.
அரிய பதறாதே ஆத்திரம் கொள்ளாதே.
ஆத்திரம் கொள்ளாதே.
அழுவது நேரிடும் வந்தவன
ஒரு ஒரு பதறாதே அர்ஜுனா, ஒரு ஒரு பதறாதே.
ஏ அர்ஜுனா,
மாமா
டேய், உன் எண்ணம் எப்படி தெரியுமா?
மாமா, ஏ
தர்மரை கொன்னுட்டாக்க இந்த சமரதா யுத்தத்துல ஒண்ணு ஒரு நாள் யுத்தங்குது, நாம தான் அஸ்தினாபுரத்துக்கு பேரரசனாகலாம்.
ஆ ஆ ஆ
பீம சாப்பாட்டுறான், நகுல சகாதேவன் சின்ன பிள்ளைங்க, அறிவாளி, நீ தான் அந்தரவாதி, இந்த சமரந்தர் மகரந்தர் சொல்லப்பட்டதுல சிறந்த அழகாளி.
ஆ ஆ
தர்மரை கொண்டு விட்டு நாடு ஆளுற ஆசை வந்துருச்சு. டேய், நன்றி மறந்தவர், நன்றி மறந்தவர், நல்லோரை நொந்தவர், எருதின் மீது பதிவு வைத்தவர், ஊர்குடி கெடுத்தவர், ஒவுதரம் செய்தவர், குரு கூலி கொடுக்காதவர், அன்னை தந்தையருக்கு அன்னமிடாதவர், ஆளை விளக்கு அளித்தவர், எருதின் மீது பதி வைத்தவர், குடிக்க சலத்தில் கொப்பளித்து மொய்த்தவர், மாற்றான் மனைவி புணர்ந்தவர், மாற்றான் மனைவியை நன்றி மறந்தவர்லாம் நாயாக பிறப்பார்.
அது கிடையாது. நான் ஆ ஆ ஆ அதெல்லாம் என்ன பழக்கம்?
நன்றி மறந்துட்டீரா?
சரி மாமா, அதெல்லாம் முக்கியம். அன்னைக்கு அக்கினி வந்து காட்டுல கொடுக்கிற போது அண்ணன் இருந்தால் என்ன, தாய் இருந்தால் என்ன, தந்தை இருந்தால் என்ன, யாராவது இதுவாக பேசினார் அப்படி அரைமூஞ்சி முடிவாக சொன்னேன். நான் எங்க அண்ணன் மடிப்பேன்.
ஏய், யாரோ ஒரு ஆணி ஊமை சொன்னான்னா அந்த தாசனுக்கு அறிவு எங்கடா போச்சு?
இதை பார்த்து சொல்லணும். எங்க அண்ணன் காவல் இருக்கின்றாரு.
எவனோ ஒருத்தன் சொல்றானோ அதுக்கு உடனே கொண்டு முடிவா? டேய், எடுத்துட்டு அதுவோ துச்ச கம்பம் இருக்கிறது 16 தர்மனுக்கு சமம்.
இந்த பாலத்தை எடுத்துட்டு மாமா. ஆமா, அங்க விட்டா ஆ
ஏன்னா இதே இந்த காலகேரி சதம் செய்தி தவிச்சிலிருந்து 2 பேர் அந்த கம்பத்தில் இருக்கிறாங்க. அவங்கள போட்டு போட்டு போயிட்டாங்க.
சரி ஆகட்டும் என்று முடியாது. சபாஸ் மாமா, இப்ப சொல்லு மாமா.
போடா, போயிட்டு வந்து மன்னிப்பு கேள்றா.
அண்ணா என்னை மன்னிச்சிரு அண்ணா.
கண்ணா அர்ஜுனா, உன்னை மன்னிக்காதெல்லாம் யாரடா கண்ணே நான் மன்னிக்கணும்?
அண்ணா சொல்லண்ணா.
போய் வெற்றியுடன் வாடா கண்ணு.
ஆகட்டும், வெற்றி வருகிறேன் மாமா. இப்ப போலாம் தானே, இப்ப போலாம் தானே, இப்ப பாடு போற நாடு.
போலாமா? போலாமா? எது மேல காரி போயிடணும், முத்து மேல காரி போயிடணும், போனா தானே தெரியும்.
ஆகட்டும் போலாம் தானே.
அப்படியே
அடே கர்ணா வந்துட்டேன். ஏமா உனக்கு ஏமா வந்துட்டேன். உன்னை மடிக்காம விட மாட்டேன்.
ஏமா சமனா புரிஞ்சுட்டுதான்.
ஆமா.
அட தள்ளிக்கு பயந்து ஓடி போலாமா? அட தேடி பையா பையா நீ வந்தாயே அந்த இடியன் பதத்தால்.
ஏ மாமா.
ஏய் ஏய் இவன் கர்ணன் கொன்னுடுவான், இங்க இருந்தா கர்ணன் நம்மளை கொன்னுடுறான் அப்படின்னு ஓடுறான். இந்த இடையங்கிற மாதிரி ஓநாய்க்குள்ள இவன் என்ன பண்றான்? டேப்பா என் மானம் போயிடும் போகாதனால இழுத்து பிடிக்கிறான். இவன் ஓடுறான், இழுத்து பிடிக்கிறான். ஓடாட்டி உங்க வேலையா உங்க ஆம்பளைங்க.
டேய், போய் நேரா பாரு, முன்னால கடை அந்த டர்னலுக்கும் ஒரு 5 ரூபாய்க்கு எத்தனை ரூபாய்க்கு வாங்கிடுவான்.
ஏ மாமா. ஆ ஆ
போட்டு நல்லா சுண்ணாம்பு போட்டு செவக்கு மெல்லு என் மூஞ்சி மேலே போய்.
ஆ அப்பா சரி, அதனால மாமா.
உன்னை நம்பி வந்த பாடுறா சண்டைக்கு. எர்ரா இது வாழையடி வாழையா வாழ்றது, இது பாரதில் அழிச்சிட்டு போகிறது, பாரதில் அழிச்சிட்டு போகிறது, அழிக்கிற வேலை கூடாது.
ஆ ஆ ஆ அழிச்சிட்டு போறது. ஆ சரி.
இது கூட குடும்பம்.
ஆ
இது அப்போ போட்டு உன்னை
போடணுமா போடணுமா?
போடுறப்ப
சரி மாமா, வாடி போட்டு மாமா. மாமா வாடி போட்டு மாமா.
போடுறா.
மாமா ஐயோ போய் ஐயோ மாமா, நான் எடுப்பா வேண்டாம்.
என்னடா டேய்
மாமா இந்த பானம் போட்டு தானே வாடி போடுங்கம்மா.
போடுறா.
ஆயிரம் மனிதன் கட்டுடன், ஆயிரம் மனிதன் கட்டுடன் ஐயா எடுத்தே மன தொடுத்தேன்.
1000
ஐயோ ஐயோ ஐயோ.
மாமா அர்ஜுனா.